திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர், முதல் மேயர், பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர், அன்பிற்குரிய சகோதரர் கா. செல்வராஜ் அவர்களே, எனக்கு முன்னர் உரையாற்றிய மாண்புமிகு அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களே, மாநகர மேயர் அன்பிற்குரிய சகோதரர் தினேஷ்குமார் அவர்களே, தெற்கு மாநகர செயலாளர் சகோதரர் டி கே டி மு நாகராஜன் அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் மதிப்புமிக்க தலைவர் ஆர் கிருஷ்ணன் அவர்களே, cpim மாநில குழு உறுப்பினர் தோழர் கே காமராஜ் அவர்களே, இங்கே எனக்கு முன்னர் பேசிய சகோதரர்கள் பல்வேறு பிரச்சனைகளை இங்கே குறிப்பிட்டார்கள். நாட்டின் நிலவரம் கவலை அளிப்பதாக இருக்கிறது. நம்மில் பலருக்கு நாட்டு நிலவரம் முழு விவரம் தெரிய வாய்ப்பில்லாததால் ஆபத்தின் ஆழத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அமைதியாக நடைபெறுகிற இந்த கூட்டம் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொன்பதாம் தேதிக்கு பின்னர் ஏப்ரலிலும் தொடர வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல் தான் இந்த தேர்தல். சகோதர சகோதரிகளே, பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கு வாக்களிக்க வேண்டும். புதிய நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்ய வேண்டும். பதினேழாவது நாடாளுமன்ற தொடர் முடிவுக்கு வந்து பதினெட்டாவது நாடாளுமன்ற தொடர் துவங்க இருக்கிறது. அதற்கு வாக்களிக்கிற நாம் வாக்களிப்பதற்கு முன்னர் கடந்த முறை பத்தாண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவர்கள் ஆட்சிக்கு வருகிற போது என்னவெல்லாம் சொன்னார்கள், ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னர் என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதை ஒப்பிட்டு பதம் பார்த்து வாக்களிக்க வேண்டும்.
மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இங்கேதான் நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு என்பது ஜனநாயக அரசியலமைப்பு. மக்கள் தங்கள் பிரதிநிதிகளை வாக்களிப்பதன் மூலம் தேர்ந்தெடுத்து தங்கள் சார்பாக அவர்களை ஆட்சி செய்ய அனுமதிக்கிறார்கள். இந்த ஜனநாயக முறை கூடாது என்பதுதான் மோடியின் கொள்கை. மோடி ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு தீய சக்தியின் பிரதிநிதியாக ஆண்டு கொண்டிருக்கிறார். எந்த ஒன்றையும் பொறுப்பற்ற முறையில் குற்றம் சாட்டுவது நமது இயல்பு இல்லை. அதை ஏன் தீய சக்தி என்று குறிப்பிட வேண்டியிருக்கிறது என்றால், நூற்றி நாற்பது கோடி மக்களும் பல மதங்கள், பல இனங்கள், பல மொழிகள், பல ஜாதிகள், பல்வேறு வேற்றுமைகள். நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம், வேற்றுமையிலும் ஒன்றுபட்டு வாழ கற்றுக் கொடுத்த பூமி இந்தியா. உலகத்திற்கே அந்த ஞானத்தை தந்த பூமி இந்தியா. நம்முடைய தந்தையர்கள் சிந்தித்து சேகரித்து வைத்த சிந்தனை சொத்து அது. அந்த சொத்துக்கு மோடி அமைச்சரவை கொள்ளி வைத்து விட்டது. எதற்கு கொள்ளி வைத்தார்கள்? உலகத்தோடு ஒட்ட ஒழுகி வாழ கற்றுக் கொடுத்த ஞான சொத்தை தீ வைத்து கொளுத்தினார்கள். அதனால் தான் சகோதரர்களுக்கிடையில் கலவரம், ஓயாத கலவரம், சாதியால், மதத்தால், இனத்தால், இன்ன பிறவற்றால். இதை தூண்டி விடுகிறவர்கள் தீய சக்தியா இல்லையா? தீய சக்தி தான். விவேகானந்தரை காட்டிலுமா இவர்கள் பெரிய ஞானிகள்? ஹிந்து சாஸ்திர கடலில் குதித்து மூழ்கி முத்தெடுத்து கரையேறி நின்ற மேதை விவேகானந்தர். அந்த விவேகானந்தர் என்ன சொன்னார்? ஒரு மாலையில் பல மணிகள் இருப்பது போல் பல மதங்களும் ஒன்றாக இருக்கின்றன.
திக்கை தொடு திக்கை தொழுகிற இஸ்லாமியர்களும் சிலுவையின் முன் அமர்ந்து தொழுகை நடத்துகிற கிறித்துவர்களும் சிலைகளுக்கு முன்னர் மண்டியிட்டு தேங்காய் உடைக்கிற இந்துக்களும் இன்னபிற தெய்வ வழிபாடு கொண்டவர்களும் செலுத்துகிற அத்தனை வணக்கங்களும் ஒரே இறைவனிடம் போய் சேருகின்றன. ஏன் மோதிக்கொள்ளுகிறீர்கள் என்று கேட்டார். இந்துத்துவ இந்துத்துவம் பேசுகிறீர்களே, உங்கள் அத்வைதம் என்ன சொன்னது? அத்வைதத்தை கொடுத்தவன் யார்? ஆதிசங்கரர். அந்த ஆதிசங்கரர் என்ன சொன்னார்? எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கிறான். அப்துல் காதர் உயிரில் இறைவன் இல்லையா? அந்தோணிசாமி உயிரில் இறைவன் இல்லையா? ஆறுமுகம் உயிரில் இறைவன் இல்லையா? எல்லா உயிரிலும் இறைவன் என்பதை கற்றுக் கொடுத்தது தானே இந்திய மண். உயிர் வாழ்கிறது என்றால் உயிர் உறையும் இடம் உடல். ஒவ்வொரு உயிரிலும் இறைவன் என்றால் ஒவ்வொரு உடலும் தேவாலயம். ஒவ்வொரு உடலையும் தேவாலயமாக பார்க்க கற்றுக் கொடுத்த இந்த மண்ணில் அரக்கச் சேட்டைகளா? இது மனித குணமா? மனிதனை மனிதன் வெறுப்பதும் மனிதனை மனிதன் கொல்லுவதும் என்ன முறை? எது கற்றுக் கொடுத்தது? ஹிந்துத்துவா என்று ரிக் யஜூர் சாமம் அதர்வணம் என்ற வேதங்களில் உண்டா? எங்காவது ஒரு இடத்தில் உண்டா? இந்துத்துவா என்ற சொல்லே இல்லை வேதத்தில், வேதாந்தங்களில் இல்லை, உபனிஷத்துக்களில் இல்லை. பண்டைய வேத இலக்கியங்களிலேயே குறிப்பிடப்படாத ஒன்றை ஹிந்துத்துவா என்று இவர்கள் சொல்லுகிறார்களே, அதை எப்படி பழைய மரபு என்று ஏற்றுக்கொள்ள முடியும்? என்ன காரணம்? அதை எப்படி இவர்கள் அந்த பெயரிட்டு அழைக்கிறார்கள்? இவர்களே உருவாக்கியது ஹிந்துக்களை, இஸ்லாமியர்களை, கிறிஸ்துவர்களை ஒருவரோடு ஒருவர் சேவல் கட்டு நடக்கும் அல்லவா? காலில் கத்தியை கட்டி ஒவ்வொரு சேவலோடு ஒவ்வொன்றை மோத விடுகிறார்கள் அல்லவா? கத்தி கட்டி சேவலை மோத விடுவது போல் மனிதர்களை மதத்தின் பெயரால் மோத விடுகிற இந்த தீய சக்தி இந்தியாவை அழிக்கிற தலை கொல்லி. இது கூடாது.
இதை அனுமதிக்க கூடாது. எனவேதான் இந்தியா கூட்டணி. அதில் முதல் நமஸ்காரம் யாருக்கு தெரிவிக்க வேண்டும் தெரியுமா? எதிர்கட்சிகள் அவரவர் அவரவர் கட்சி என்று எது பற்றியும் கவலை கொள்ளாமல் இருந்து கொண்டிருந்த நிலையில் இந்த தீய சக்தியை தோற்கடிக்க வேண்டுமானால் இந்திய அரசியல் இயக்கங்களே தமிழ்நாட்டை திருப்பி பாருங்கள். எந்த வழியில் சென்றால் இவர்களை வீழ்த்த முடியும் என்பதை கற்றுக் கொடுத்த ஞானகுரு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்தான் கற்றுக் கொடுத்தார். அவர் கற்றுக் கொடுத்துத்தான் இது நடந்தது. இந்தியாவை இன்றைக்கு பார்க்க வேண்டிய நிலைமைக்கு எது காரணம்? சகோதரர் மு க ஸ்டாலின் கற்றுக் கொடுத்ததால் தான் அது நடந்தது. அதனால் தான் இன்றைக்கு நாம் அவரை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கிறது. எனவேதான் ஏன் இவர்கள் ஒழிக்கப்பட வேண்டும், தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றால், சகோதரர்களே, சகோதரிகளே, நமக்கு முன்னர் நம்முடைய முந்தையர், தந்தையர்களுக்கு முந்தையர்கள் அவர்களெல்லாம் இருந்து பல ஞானங்களை கற்றுக் கொடுத்தார்கள். அப்படி கற்றுக் கொடுத்தவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கிற சொத்து வேற்றுமையில் ஒற்றுமைதான். எல்லா உயிரிலும் இறைவனை பார்ப்பதுதான். எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கிறான் என்றுதானே கண்ணபெருமான் சொன்னான். கீதையில் என்ன சொன்னான்? எல்லா உயிரிலும் நானே இருக்கிறேன், எல்லா உயிரும் இறைவனே. அந்த ஞானத்தை விட்டுவிட்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள்? கிராமங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தோட்டங்களில் தென்னை மரத்தில் இருந்து தெளுவை இறக்குகிற போது குடுவையில் இருந்து தெளுவை வடிப்பார்கள். அதுக்கு வடிப்பதற்கு என்ன எடுப்பார்கள்? சல்லடை மாதிரி இருக்கும் பன்னாடை. அந்த பன்னாடை என்ன செய்யும்? தெளுவை அந்த பன்னாடை மேல் ஊற்றினால் ஈ எறும்பு தூசு தும்பை எல்லாம் பன்னாடை பிடித்துக் கொள்ளும், தெளுவை கீழே விட்டுவிடும். எதை விட வேண்டுமோ அதை எடுத்துக்கொள்ளும், எதை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதை விட்டுவிடும். இதுதான் பன்னாடை குணம். இந்த பன்னாடை குணத்தில் தான் பிஜேபி இருக்கிறது. ராமரை எடுக்க, ராமர் ராம அவதாரம் என்பது என்ன? ராமன் அவதார புருஷன் என்று வேதம் சொல்லுகிறது, வால்மீகி ராமாயணமே சொல்லுகிறது. வேதம் என்ன சொல்லிக் கொடுத்தது? அவதாரம் என்பது மனிதனாக வந்து மனிதனுக்கு சில புத்திமதிகளை சொல்லிக் கொடுக்க அவதாரம் எடுப்பதாக ஹிந்து ஐதீகம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. அப்படி மணி மானுட வேடத்தில் வந்து கிருஷ்ணன் என்ன சொல்லிக் கொடுத்தார்?
முதலில் யாரை அவன் நால்வரோடு ஐந்தாவதாக தம்பியாக ஏற்றான்? பரதவகுலம். நீங்கள் சொல்லுகிறீர்களே தீண்டாத குலம் என்று, தீண்டாத சாதி என்று, அதை சார்ந்தவனை கட்டி பிடித்து நீ என் ஐந்தாவது சகோதரன் என்று சொன்னான் ராமன் என்று ராமாயணம் சொல்லுகிறது. நீ என்ன சொல்லுகிறாய்? பட்டியலின மக்களை பசுவை கொன்றான் என்று கொல்லுகிறீர்களே, இது ராமன் கற்றுக் கொடுத்த பாடமா? ராமாயணம் கற்றுக் கொடுத்த பாடமா? இல்லை. இந்த பன்னாடைகள் ஈ எறும்பை பிடித்துக் கொள்ளுகிறது. ராமனை போற்றுவதல்ல, ராம படத்தை போற்றுவதல்ல, ராமன் கற்றுக் கொடுத்த பாடத்தை தான் போற்ற வேண்டும், படத்தை அல்ல. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? படத்தை போற்றிவிட்டு பாடத்தை காலிலே போட்டு மிதிக்கிறார்கள். இவர்கள் மீண்டும் நமக்கு பிரதிநிதியா வரலாமா? இவர்கள் பிரதிநிதியாக வரக்கூடாது. இதைத்தான் இந்தியா கூட்டணி சொல்லுகிறது. ஏதோ சனாதனம் என்று சொல்லிவிட்டார் என்று ஆடிய ஆட்டம். அவர் என்ன சொன்னார்? ஒரு சாமியார், ஜனநாயகமா இது? அங்கிருந்து ஒரு சாமியார், ரமணக்குட்டி சாமியார் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உதயநிதியினுடைய தலையை வெட்டி கொண்டு வந்தால் பத்து கோடி பரிசு. என்ன நாடா சுடுகாடா? சட்டத்தின் ஆட்சி இருக்கிறதா இங்கே? பகிரங்கமாக ஒரு சன்னியாசி, அம்மன சன்னியாசி, ஒரு அமைச்சரின் தலையை வெட்டுவேன் என்று சொல்லுகிறாரே, அவன் கைது செய்யப்பட்டானா? சட்டம் செத்து விட்டது. எங்கே சட்டத்தின் ஆட்சி நிற்கும்? எங்கே சட்டத்தின் ஆட்சி? அதனால் சகோதரர்களே, இவர்களின் அட்டூழியத்தை சொல்ல வேண்டுமானால் கிருபானந்த வாரியார் மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு நாள் உபன்யாச கச்சேரி நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் சொல்ல முடியும். அவ்வளவு அக்கிரமங்களுக்கு பிறந்தவர்கள் இவர்கள். இவர்களை பற்றியெல்லாம் நான் விரித்து சொல்ல இது நேரம் அல்ல. ஒரே ஒரே விஷயத்தை சொல்லுகிறேன். நாம் இந்த தேர்தலோடு ஓட்டு போடுகிற உரிமை முடிவுக்கு வந்து விடுமா, நீடிக்குமா? இதுதான் கேள்வி. ஆர் எஸ் எஸ் என்ற அந்த சக்தி சொல்லிக் கொடுத்த பாடம் ஞான கங்கை என்ற அவர்கள் வெளியிட்ட புத்தகத்திலேயே இருக்கிறது. பக்கம் வேண்டுமானாலும் நான் சொல்லுகிறேன். என்ன சொல்லி இருக்கிறார்கள்? கம்யூனிசமும் ஜனநாயகமும் இந்திய சரக்கல்ல, அது அந்நிய சரக்கே, அதை நாம் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று சொல்லிக் கொடுத்த பாடத்தை கற்றுக்கொண்டவர்கள்தான் மந்திரிமார் மத்தியில்.
இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஜனநாயகத்தை பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வந்து ஜனநாயகத்தின் கழுத்தை திருகி கொல்லுகிறார்கள். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஹிட்லர் செய்தான், இதைத்தான் முசோலினி செய்தான், அதையே தான் ஹிட்லர் இவர்கள் செய்கிறார்கள். எனவே இந்தியா கூட்டணி எதிர்க்கிறது. எங்கள் தந்தையர்கள் என்ன சொன்னார்களோ அந்த ஞானப்படிதான் நடப்போம், நீ சொல்லுவதை ஏற்க மாட்டோம். எங்கள் தந்தைகள் ஹிந்துத்துவ என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, அந்த வார்த்தையே இல்லை, எந்த வேதத்திலும் இல்லை, எந்த உபநிஷத்துகளிலும் இல்லை, எந்த பஞ்சதந்திர கதைகளிலும் இல்லை, எந்த நீதி போதனைகளிலும் இல்லை. இவர்கள் கண்டுபிடித்தது எதற்கு? ஹிந்து இஸ்லாமியர்களாக ரெண்டாக பிரித்து விடுவதாக சாவர்கர் என்ற ஒரு நபர் பிரிட்டிஷ்காருக்கு உறுதிமொழி கொடுத்து விடுதலையாகி வந்தவர். அவர்தான் இஸ்லாமிய ஹிந்து பேதத்தை தூண்டிவிட்டு கலகத்திற்கு கத்தி கட்டி விட்ட கனவான். அவருடைய வாரிசுகள் தான் இவர்கள். எனவே இந்த முறை மோடி ஜெயித்தால் இனிமேல் நாம் தேர்தலில் போட்டியிட முடியாதல்ல, தேர்தலே இருக்காது, சர்வாதிகாரிகள் தான் இருப்பார்கள். மோடி ஒரு சர்வாதிகாரி, எனவே அவர் சர்வாதிகாரத்தை செலுத்துவார். பாரா உஷார். இதைத்தான் இந்தியா கூட்டணி சொல்லுகிறது. உஷாராக இருங்கள். நீங்கள் சகோதரிகள் தான் அதிகம் பேச வேண்டும். தாய்மார்களுக்கு சொல்லி இவன் மகா மோசமான ஆட்கள். போன முறை சொன்னதை ஒண்ணு கூட நிறைவேற்றல, ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல. நேர்மை இருந்தால் நமக்கு ஒரு ஒரு வால் போஸ்ட் விட்டுறான். தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வால் போஸ்டர். என்னென்ன? எம்பிக்களை காணவில்லை, எம்பியை காணவில்லை, கண்டுபிடித்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. மண்ணின் மைந்தர்களாமா? நாங்க என்ன விண்ணின் மைந்தர்களா? நாங்களும் மண்ணில் பிறந்தவங்க, இந்த மண்ணில் தான் பிறந்தோம். நான் இந்த மண்ணில் தான் கரு கொண்டேன், இந்த மண்ணில் தான் உரு கொண்டேன், இந்த மண்ணில் தான் பிறந்தேன், இந்த மண்ணில் தான் தவழ்ந்த, இந்த மண்ணில் தான் நிமிர்ந்த, இந்த மண்ணில் தான் பள்ளிக்கூடம் போனேன், இந்த மண்ணில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நீ என்ன மண்ணின் மைந்தர்? என்ன செஞ்சிருக்கீங்க? அதெல்லாம் நான் இப்ப பட்டியல் போட நேரம் இல்லை, இது ரொம்ப நேரம் லேட் ஆயிரும். மண்ணின் மைந்தர்களா? நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார் என்பதை பட்டியல் போடு. எந்தெந்த வாக்குறுதி நிறைவேறி இருக்குதுன்னு பட்டியல் போடு. எந்தெந்த வாக்குறுதி நிறைவேறவில்லை என்று பட்டியல் போட்டு மக்களுக்கு முன்னால் வாதிக்க தயாரா? தைரியம் இருக்குதா உங்களுக்கு?
நாடாளுமன்றத்திலே கேட்டேன் நான், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை ஒயிட் பேப்பராக பார்லிமெண்ட்டுக்கு முன்னால் பிளேஸ் பண்ண தயாரான்னு கேட்டேன். பிளேஸ் பண்ண தயாரா இல்ல. என்ன அந்த பதினஞ்சு லட்சம் எத்தனை பேருக்கு வந்திருக்கு? பதினஞ்சு லட்சம் கொடுக்குறோம்னு சொன்னார்ல, அது வந்துருச்சா? அப்புறம் வருஷத்துல வருஷத்துல ரெண்டு கோடி பேருக்கு நான் வந்தா வேலை கொடுப்பேனாரு. இப்ப வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? பத்து வருஷம். வருஷத்துக்கு ரெண்டு கோடினா இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். அட எமகாதகனா இருக்கான், அண்டா புழுகுங்கிறாங்கல்ல, ஆகாச புழுகுங்கிறாங்கல்ல, யார் உட்கார்ந்த இடம் அது? ஜவஹர்லால் நேரு அமர்ந்த இடம். அந்த இடத்துல இந்த அற்ப மானுடன் அமர்ந்திருக்கார். இவர் பிரதமராக அமர்ந்திருக்கிறார். பத்தரை ஆண்டுகள் தானும் தன் குடும்பமும் தடியடிபட்டு கைகளில் விலங்கு பூட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட ஜவஹர்லால் நேரு எங்கே? ஆஃப்டர் இந்த மோடி எங்கே? எப்படி ஒப்பிட முடியும்? எவ்வளவு உயர்ந்த செல்வ குடும்பத்தில் பிறந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியிலே பயின்று எம் ஏ பாரிஸ்டர் ஆகி வந்த அந்த மகான் எங்கே? என்ன செய்யறது? உப்பு கற்கள் வைரங்களாக மின்னுகின்றன. இது கலிகாலம். இந்து ஐதீகத்துல கலி இதெல்லாம் பேசிட்டு இருந்தா இது வேற வேலைக்கு போயிடும். அந்த கலிகாலத்துல பொய் உண்மை மாதிரியே இருக்குமா. குப்பை மேட்டில் கிடக்க வேண்டியவை கோபுரத்துக்கு போயிருமா. இதெல்லாம் நான் சொல்ல, மகாபாரதம் சொல்லுது, நாம சொல்ல, ஆதி காவியம் சொல்லுது. இப்படி நிறைய சொல்லிட்டு போலாம். இந்த மாதிரி தீய சக்தியை வீழ்த்துறது தான் இந்தியா கூட்டணி உங்களுக்கு வேண்டுகோள். நீங்க வந்திருக்கிறவங்க இதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இப்போ போய் டூ ஜி எடுத்து விடுறோம். டூ ஜின்னா தெரியுதா உங்களுக்கு? மறந்துருக்கோம். தேர்தல் நேரத்தில் அவுத்து விடுறது. இந்த நம்ம ஆத்துப்பாலத்துக்கு பக்கத்தில் நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை நடக்குதுன்னு சொல்லுவான். நாம் ஸ்கூலுக்கு போகிறத விட்டுட்டு எப்படி சண்டை போடுறதுன்னு பார்க்கலான்னு நின்றுட்டு இருந்து ஸ்கூலுக்கு போக முடியாமல் போயிடும். அந்த மாதிரி வித்தை காட்டுவான். அப்படி வித்தை காட்டுற மாதிரி இப்போ இவர் டூ ஜி எடுத்துட்டு இருக்காரு. ஏழரை லட்சம் கோடி, ஒரு லட்சம் கோடி இல்லை, ஏழரை லட்சம் கோடி மோடி அமைச்சரவை முறைகேடாக செலவு செய்திருக்கிறது என்று முறைகேட்டை அம்பலப்படுத்தியது நாம் அல்ல. பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுகிற பணம் ஒதுக்கப்பட்ட இனத்திற்கு சரியாக போய் சேருகிறதா, செலவழிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை கண்காணிக்கிற கணக்காயர் குழு கையும் களவுமாக பிடித்து ஏழரை லட்சம் கோடி முறைகேடு நடத்தி இருக்கிறது இந்த அமைச்சரவை என்று சொன்னார்களே, வெட்கமில்லை? ஒரு விசாரணை கமிஷன் போட வேண்டாம்? போட்டு நான் நிரபராதி என்பதை காட்டியிருக்க வேண்டுமா இல்லையா? கொடுமையிலும் கொடுமை. ஆயுஷ்மான் பாரத் எல்லாத்தையும் இந்தியில தான் வைப்பாங்க. ஆயுஷ்மான் பாரத்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்துல நிதியுதவி, அதுல என்ன பண்ணியிருக்காங்க மோடி அமைச்சரவை, செத்து ஏழு எட்டு வருஷம் ஆச்சு, அவன் வைத்தியம் பண்ணுனதா காசு எடுத்திருக்காங்க. செத்து ஏழு எட்டு வருஷம் ஆனவங்க பேர்ல ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் வைத்திய வசதி கொடுக்கப்பட்டதாக போட்டிருக்கீங்களே, வெட்கம் இல்லை? இதை காட்டு ஊழல் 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 உலகத்தில் எங்காவது உண்டா? டூ ஜி பத்தி இப்போ ஓபன் பண்ற, அது முடிஞ்சு போச்சு. சம்பந்தப்பட்ட சகோதரர் ராஜா தானே வாதாடி இதில் உண்மை இல்லை என்பதை நிரூபித்து ஃபைல் க்ளோஸ் செய்யப்பட்ட விஷயத்தை மிரட்டுவதற்காக தேர்தல் நேரத்தில் இவர்கள் எடுக்க வைக்கிறார்கள். இவர்களின் ஊழல் எந்த கங்கையில போய் குளிச்சாலும் தீராது. இவர் அவர் அந்த கோயிலுக்கு இருந்து என்ன என்னமோ தண்ணி ஊத்திட்டு இருந்தார் பாத்தீங்களா? இருபத்தி ஏழு தீர்த்தம், இருபத்தி ஏழு ஏரியாவிலிருந்து வந்ததாம்.
ராமேஸ்வரம். ராமேஸ்வரம்.
ஏதேதோ ஏரியாவிலிருந்து வந்தது. வந்து அதை ஊத்துறாரு, ஒவ்வொரு மோசம் ஊத்திக்கிறாரு. நீங்க பதினேழு கங்கையில் போய் குளிச்சால் நீங்க செஞ்ச பாவம் தீராது. அதுக்கு வரலாறு உங்களை தண்டித்தே தீரும், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. வரலாற்றில் வர இருக்கிற இருபத்தி நாலில் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வட மாநிலங்களில் மகாராஷ்டிரா இந்தியா கூட்டணி முழுமையாக வெல்லும். பீகார் இந்தியா கூட்டணி முழுமையாக வெல்லும். உத்தரப்பிரதேஷ் இந்தியா கூட்டணி பாதிக்கு மேல் வெல்லும். எனவே உங்கள் கனவு தகரும். அதனால் தான் அத்துமீறி பட்டுக்கோட்டையார் பாட்டுல வரும், அதாவது வெறி நாய்க்கு உரிமை வந்து வீட்டுக்காரனே கடிக்குமாமா. அந்த மாதிரி நிலைமைங்க இப்ப இந்தியாவில். இதை புரிஞ்சுக்குங்க. அதனால உங்கள் பிரதிநிதியாக உங்கள் உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற வாய்ப்பை இந்தியா கூட்டணியின் சார்பில் எனக்கு வழங்குகிற முறையில் கதிரறிவாள் சின்னத்தில் நீங்கள் வாக்களிப்பதோடு கதிரறிவாள் சின்னத்தில் வாக்களிக்க மக்களையும் தயாரிக்க வேண்டும் என்று பணிவோடு வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.